ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான இதழ்கள். தொடங்கப்பட்ட நாள் ஜனவரி 2023 முதல். இந்த இதழ்களுக்கான ஒதுக்கீடு வருடம் ரூபாய் 7.15 கோடி. அது என்னென்ன இதழ், அதை குறித்த தகவல்களை பார்க்கலாம். மாணவர்களுக்கான இருமாத இதழ்கள். முதல் இதழ் புது ஊஞ்சல், படிக்கலாம் பறக்கலாம். இந்த இதழ் யாருக்குன்னா 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு. மாதம் இருமுறை ஒவ்வொரு கிளாஸ்க்கும் இந்த இதழ் கொடுப்பாங்க. மொத்தம் 69,207 வகுப்பறைகளுக்கு இந்த இதழ் வழங்கப்படுது. இந்த இதழோட உள்ளடக்கம் என்னென்னா, மகிழ்ச்சி பாடல்கள், குழந்தைகளுக்கு ஏற்றவாறு சிறார் கதைகள், புதிர்கள், ஓவியம், தமிழ் ஆங்கிலம் மொழிபெயர்ப்பு, பாரம்பரிய நினைவு சின்னம் குறித்த குறிப்புகள், கலைத்திறனை வளர்க்கும் ஓரிகாமி காகித மடிப்புக்கலை, புதிய நூல்களின் அறிமுகம், இது குறித்த செய்திகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இதழோட நடுப்பக்கத்தில் மாநிலம் முழுக்க உள்ள அரசு பள்ளி குழந்தைகளின் ஓவியத்தை மாணவர்களின் படைப்பு என்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்த இதழ் தேன் சிட்டு, உலக அறிவுக்கு தமிழ் சாளரம். இந்த இதழ் யார் யாருக்குன்னா 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இதழ் தான். இது மாதம் இருமுறை வரும். மொத்தம் 70,188 வகுப்பறைகளுக்கு இந்த இதழ் வழங்கப்படுது. இந்த இதழில் என்னென்ன கொடுத்துருப்பாங்கன்னா, பதின்பருவ மாணவர்களுக்கு, அதாவது டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு ஏற்ற வகையில் அறிவியல் சார்ந்தவை, புதிர்கள், விளையாட்டு, வரலாற்று தலைவர்கள், தொல்லியல் ஆய்வு குறித்த குறிப்புகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதோட ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. இந்த இதழோட நோக்கம் என்னென்னா, ஸ்கூல் புக்ஸ், அதாவது பள்ளி பாட புத்தகங்களையும் தாண்டி வெளி உலகத்தை பற்றி மாணவர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் இதோட நோக்கம். இந்த இதழுக்கான பயன்கள் என்னென்னா, கிளாஸ் ரூம்ஸ்லேயே இந்த இதழ்களை படிக்கிறதுக்கான டைமை ஒதுக்குவாங்க. அதனால் அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தகத்துக்கு வெளியே உள்ள உலகத்தையும் எடுத்துரைக்கிறாங்க. LSRW, அதாவது listening, speaking, reading and writing, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறது இந்த இதழோட நோக்கங்கள். அடுத்த இதழ் ஆசிரியர்களுக்கான இதழ். இந்த இதழோட பேர் என்னென்னா கனவு ஆசிரியர்.
மொத்தம் 37,556 இதழ்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த இதழோட உள்ளடக்கம் என்னென்னா கல்வி, வாழ்க்கை, சமூகம், நலம் போன்றவை. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மேலாண்மை குழுவின் அவசியத்தையும், புதுமையான முறையில் மாணவர்களுக்கு எளிய முறையில் கற்பித்தல் குறித்த குறிப்பும், ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்டையும் டீச்சர்ஸ் வந்து எப்படி வந்து அணுகணுங்கிற குறிப்பு குறித்தும் இந்த இதழில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதழில் ஆசிரியர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில், அதாவது என்டர்டெயின் பண்ணுற வகையில் வந்து சின்ன சின்ன சிறுகதைகள், சினிமா விமர்சனம், பொது அறிவு தகவல்கள் இதெல்லாம் பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த இதழோட ஸ்பெஷல் என்னென்னா, இப்போ நம்ம மேலே சொன்னோம் இல்லையா, அந்த தகவல்கள்லாம் வந்து பள்ளி ஆசிரியர்களே தான் எழுதுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வேறு என்ன தகவல்லாம் இருக்கும்னா, கவர்மெண்ட் ஸ்கூலோட சாதனைகள்லாம் இருக்கும். இப்போ வந்து அந்த சாதனை குறித்த தகவல்லாம் கொடுத்தோம்னா மற்ற ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் இன்ஸ்பயர்டாக இருக்கும்ல, அதுக்காக தான். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best for your examination. Bye.